நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் ஆசிரியர் வேலைவாய்ப்பு அதை பற்றிய வெளிவந்த விளம்பரப்பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது அருப்புக்கோட்டையில் உள்ள தேவாங்கர் மேல்நிலைப் பள்ளியில் நிரந்தர முதுகலை பட்டதாரி ஆசிரியர் வேலைவாய்ப்பு பற்றி செய்தித்தாளில் விளம்பரப்பதிவு வெளியாகியுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது தேவாங்கர் மேல்நிலைப்பள்ளி அருப்புக்கோட்டை நிரந்தர சிறுபான்மை அந்தஸ்து அரசு உதவி பெறும் பள்ளி. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் நிரப்புதல் சார்ந்து அருப்புக்கோட்டை தேவாங்கர் மகாஜன சபையின் கீழ் இயங்கும் மேற்குறிப்பிட்ட பள்ளியில் கீழ்கண்ட விவரப்படி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் நிரந்தர பணியிடத்தை நிரப்ப தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பம் வரவேற்கப்படுகின்றன. காலி பணியிடம் ஒன்று, முதுகலை பட்டதாரி ஆசிரியர், பாடப்பிரிவு பொருளியல் எக்கனாமிக்ஸ், கல்வித்தகுதி எம்ஏ பிஎட். விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: பள்ளி செயலாளர், தேவாங்கர் மேல்நிலைப்பள்ளி, சொக்கலிங்கபுரம், அருப்புக்கோட்டை ஆறு இரண்டு ஆறு ஒன்று ஜீரோ ஒன்று, விருதுநகர் மாவட்டம். விண்ணப்பங்கள் பதினைந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்குள் கிடைக்கப்பெற வேண்டும். பள்ளி செயலாளர், தேவாங்கர் மேல்நிலைப்பள்ளி, அருப்புக்கோட்டை. விளம்பரம் பதிவான நாள் ஆறு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதாவது அருப்புக்கோட்டையில் உள்ள தேவாங்கர் மேல்நிலைப்பள்ளியில் நிரந்தர முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான காலி பணியிடம் பற்றிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதற்கான கல்வித் தகுதி எம்ஏ பிஎட். இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் பதினைந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் விண்ணப்பம் கிடைக்குமாறு விண்ணப்பத்தை உடனடியாக அனுப்ப வேண்டும். ஸோ விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் உடனடியாக விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: பள்ளி செயலாளர், தேவாங்கர் மேல்நிலைப்பள்ளி, சொக்கலிங்கபுரம், அருப்புக்கோட்டை, விருதுநகர் மாவட்டம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் வேலைவாய்ப்புகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.